ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி முருங்கைக்கீரை கஞ்சி தான் பண்ண போகிறோம். இந்த கஞ்சியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கஞ்சி பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் கருப்பு கவுனி அரிசியை தண்ணி ஊற்றி 2 முறை அலசிட்டு தண்ணி ஊற்றி ஃபுல் நைட் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணியை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் மிக்சி ஜாரை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு 3 பல் பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். 6 போல் சின்ன வெங்காயத்தையும் இடித்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இப்போ முருங்கைக்கீரை சேர்த்து வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச கருப்பு கவுனி அரிசியை சேர்த்துக்கலாம். கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகும் ஜீரகத்தையும் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். மிளகு ஜீரகத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ குக்கரில் மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 5 விசில் வேக வச்சு இறக்கிடலாம். இப்போ ஒரு 5 விசிலில் கருப்பு கவுனி அரிசி நல்லா வெந்து ரொம்ப ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி முருங்கைக்கீரை கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு வாரத்தில் ஒரு 2 முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.